Hi guys, welcome back to Mr Voice Over. இன்னைக்கு நம்ம இந்த சீரிஸோடைய பார்ட் 25 தான் பார்க்க போகிறோம். ஸோ போன பார்ட்டில் எப்படி முடிச்சிருந்திருப்பாங்கன்னா, நம்ம ஹீரோவும் அந்த தலைவரும் மீட் பண்ணி பேசிட்டு இருக்கும்போது கன் வச்சுட்டு இந்த அசிஸ்டன்ட் பையன் ஏன் பண்ணிட்டு இருக்கான் இல்லையா, அப்படி யாரை ஏன் பண்ணிட்டு இருக்கிறான்னா நம்ம தலைவரை தான். ஸோ அதோடைய லேசரை வந்து நம்ம ஹீரோ வந்து நோட் பண்ணிடுறான் அவருடைய சட்டையில படுறதை பார்த்து. ஸோ ஏதோ ஒன்று தப்பா இருக்குன்னு புரிஞ்சு உஷாராகும் போது கரெக்டாக அந்த அசிஸ்டன்ட் பையன் ஷூட் பண்ண அந்த சவுண்ட் வந்து முன்னாடியே நம்ம ஹீரோவுக்கு கேட்டுருது. அதனால என்ன பண்றான்னா டக்குன்னு யோசிக்காம அந்த புல்லட் முன்னாடி பாஞ்சிட்றான். அவ்வளோதான், அந்த புல்லட் வந்து நம்ம ஹீரோடைய தலை சைடுலேயே பார்த்து உரசிட்டு போக அப்படியே மயங்கி கீழே விழுந்துட்டான். ஸோ இதை பார்த்து எல்லாருமே பரபரப்பாக யார் இந்த மாதிரி பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக நம்ம ஹீரோவை காருக்கு கவர் எடுத்துட்டு வர, இந்த சைடு இந்த அசிஸ்டன்ட் பையன் கண்ணாடியை உடைச்சாவது ஷூட் பண்ணிடலாமா ட்ரை பண்றான். ஆனால் அசிஸ்டன்ட் பொண்ணு தடுத்து வேணாம், இந்த அட்டம்ப்ட்ல நம்ம ஃபெயில் ஆயிட்டோம், இங்க இருந்து போயிடலாம் அப்படின்னும் போது புதுசாக அவன் இன்னொரு ட்விஸ்ட்டை கொண்டு வரான். என்னன்னா, நான் அந்த காருக்கு கீழே பாம் வச்சிருக்கிறேன், நம்மளுடைய செகண்ட் பிளானா நான் இதை செட் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த பட்டன் அமுக்குனா அவங்க செத்து போயிடுவாங்க அப்படின்னதும் நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணு வந்து பயப்படுறா. ஏன்னா உள்ள வந்து ஹீரோ இருக்கான் இல்லையா, இல்ல அப்படி பண்ணாத அப்படின்னும் போது இங்க பாரு ஹீரோவுக்காக பேசாத, நான் இந்த பட்டனை அமுக்க போறேன் அப்படின்னு சொல்லவும் வேகமா அந்த பட்டனை வந்து இந்த அசிஸ்டன்ட் பொண்ணு தள்ளி விட்டுட்டு நம்ம தலைவருக்கு கால் பண்ணி அந்த காரை விட்டு வெளியில வந்துருங்க, அங்க பாம் இருக்குது அப்படின்னதும் அவர் வந்து ஷாக் ஆகுறாரு. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா இவன் அந்த ரிமோட்டை எடுத்துடுறான். உடனே இந்த அசிஸ்டன்ட் பொண்ணுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம டக்குன்னு கண்ணை எடுத்து ஒழுங்கா கீழே போட்டுரு, இல்லைன்னா அவ்வளவுதான் ஷூட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்ல, ஆனா அவனை பாத்தீங்கன்னா இங்க பாரு, இது எல்லாமே உனக்கும் எனக்கும் நல்லதுக்காக தான் நான் பண்றேன், உன்னால என்ன ஷூட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பட்டன் அமுக்க அது வெடிச்சிருது. உடனே இவளும் பாத்தீங்கன்னா கண்ணை வச்சு இவனை ஷூட் பண்ணிடுறா. அவன் கீழே விழுந்து செத்து போறான். இங்க நம்ம தலைவருக்கு என்னாச்சுன்னு பார்த்தா அவங்க இந்த கேப்ல என்ன பண்ணிருப்பாங்கன்னா அந்த கார்ல இருந்து இந்த சைடு காருக்கு வந்து தப்பிச்சு வந்திருப்பாங்க. உடனே அசிஸ்டன்ட் பொண்ணு தலைவருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நான் அசிஸ்டன்ட் பையனை கொன்னுட்டேன், அவன் தான் இதெல்லாம் பண்ணியிருக்கிறான் அப்படின்ற மாதிரி சோகமா சொல்ல, ஸோ தலைவரும் ஷாக் ஆகுறாரு. அப்புறம் என்ன, அந்த கார்ல நம்ம ஹீரோவை தூக்கிட்டு வேகமா அந்த இடத்த விட்டு காலி பண்ணி போறாங்க. ஸோ அப்படி போகும்போது நம்ம தலைவர் வந்து அவருக்கு தெரிஞ்ச பெஸ்டான டாக்டர்ஸ்க்குலாம் கால் பண்ணி சீக்கிரமா அந்த இடத்துக்கு வாங்க, ஒருத்தனுக்கு குண்டடி பட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பா பேசிட்டு போயிட்டு இருக்கும்போது அவருடைய டிரைவர்கிட்டையும் இந்த மாதிரி ஹீரோ செத்துட்டான்றத மக்கள் எல்லாருமே நம்பணும், அதுக்காக நியூஸ்ல நீங்க ஃபேக் பாடியை வந்து ஏற்பாடு படுத்தி அதை வந்து ஹீரோ தான்ற மாதிரி நம்ப வைங்க, ஏன்னா அந்த கண்ணாடிக்காரன் நம்ம கூடவே இருந்துட்டு நமக்கே ஆப்படிச்சிருக்கிறான், ஸோ அவனுக்கு முக்கியமா சந்தேகம் வராத மாதிரி பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமா பாத்தீங்கன்னா அவருடைய இடத்துக்கு நம்ம ஹீரோ கூட்டிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் அங்க ஒரு பெஸ்டான டாக்டர் இருப்பாரு. அவர் நம்ம ஹீரோவுக்கு பயங்கரமா ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கிறாரு. ஸோ புல்லட் வந்து தலையில நேரடியாக இறங்காததுனால நம்ம ஹீரோ வந்து சாகல, பதிலுக்கு அப்படியே அன்கான்சியஸ் ஆகிட்டான். இங்க ரூமுக்கு வெளியில நம்ம தலைவர்னு எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப தலைவர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி அசிஸ்டன்ட் பையன் இதை பண்ணான்றதை நம்பவே முடியல அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்த அசிஸ்டன்ட் பண்ணோம் ஆமா என்னாலே நம்ப முடியல, ஒருவேளை அவன் ப்ளூ பிரிண்ட்டை வேவ் பார்த்துட்டு இருந்திருப்பானா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது டக்குன்னு அந்த இடத்துக்கு டாக்டர் வந்துடுறாரு. ஸோ அவர் என்ன சொல்றாருன்னா, புல்லட் வந்து அவனுடைய தலையில சைட்லோடி போனதுனால அவன் வந்து உயிரோட இருக்கிறான் நேரம், ஆனா அவன் அன்கான்சியஸ் ஆயிட்டான், கோமால இருக்கிறான், அவன் கண் முழிக்கலாம் இல்லை இல்லாட்டி கூட போகலாம், ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லாமே பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல இந்த தலைவரும் ரொம்பவே ஷாக்காகிறாரு. அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோயினும் லாயரும் ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நியூஸ்ல வந்து என்ன போடுறாங்கன்னா, இந்த மாதிரி ஹீரோவும் அந்த புது பொண்ணும் போயிட்டு இருந்த கார் வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதனால ரெண்டு பேரும் எரிஞ்சு சாம்பல் ஆயிட்டாங்க அப்படி இப்படின்னு போட்டிருக்க. இதெல்லாம் பார்த்து ஹீரோயின் வந்து ஷாக்காக அதே டைம்ல இந்த சைடு மாமாக்காரரும் அந்த நியூஸை பாக்குறாரு. பார்த்து சந்தோஷப்பட்டு இது உண்மை தானே அப்படின்னு கண்ணாடிக்காரங்கிட்ட கேட்க, ஸோ அந்த கண்ணாடிக்காரனும் ஆமா உண்மைதான், அவங்க செத்து போயிட்டாங்க தான் அப்படின்னும் போது உடனே பாடி கார்டு வந்து இல்ல ஹீரோ சாகிற அவனுடைய பாடியை பாக்குற வரைக்குமே நீங்க நம்ப கூடாதுன்னும் போது உடனே அவன் என்ன பண்றான்னா அந்த அசிஸ்டன்ட் பொண்ணுக்கு கால் பண்றான். அவன் எங்க இருக்கான்னா நம்ம ஹீரோவை வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துருப்பாங்கல்ல, ஸோ ஒரு பெட்டுக்கு மாத்திருப்பாங்க. அதுலயும் டாக்டர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, இந்த மாதிரி இவன் கோமாக்கு போயிட்டான், இவன் ஒரு மாசத்துல கண் முழிக்கலாம், ஒரு வருஷம் கூட ஆகலாம், இன்னும் சொல்ல போனா கண் முழிக்காம கூட போகலாம், ஸோ நல்லா பாத்துக்கோங்க அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது தான் அந்த அசிஸ்டன்ட் பொண்ணுக்கு ஃபோன் கால் வருது. உடனே அவ அதை எடுத்துட்டு வெளியில போறா. ஸோ அப்போ அந்த மாமாக்காரர் வந்து ஹீரோ வந்து செத்துட்டான் தானே, நீ பாடியை பாத்தியா அப்படின்னும் போது நான் என்னுடைய ரெண்டு கண்ணால அவனுடைய பாடியை பார்த்தேன், அவன் தான் அது, அவன் செத்து போயிட்டான் அப்படின்ற மாதிரி போய் சொல்லிட்டேன். அவ்வளவுதான், அந்த மாமாக்காரருக்கு சந்தோஷம் தாங்க முடியல. எனக்கு இனிமேல் ஹீரோ பத்தின கனவு வரவே வராது, நான் ஜெயிச்சிட்டேன், அவன் செத்து போயிட்டான் செத்து போயிட்டான்ற மாதிரி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாரு. கட் பண்ணா அந்த சைடு நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. அவன் இதை நம்புற மாதிரி இல்ல. அதனால அவன் என்ன பண்றான்னா ஹீரோவை தேடி ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலா போறா. அன்ஐடென்டிஃபைட் பேஷண்ட்லாம் இருப்பாங்கல்ல, அதுல யாராவது ஹீரோவா இருப்பாங்களா அப்படின்னு நம்பி ஒவ்வொரு பேஷண்டா பார்த்துட்டே இருக்கிற அவளால இதை ஏத்துக்கவே முடியல. அந்த டைம்ல இந்த ஃப்ரெண்டுக்காரங்க நம்ம ஹீரோயினை மீட் பண்ண வந்திருக்க. ஸோ அவனை பார்த்ததுமே இவளுக்கு பேசவே பிடிக்கல. இருந்தாலும் அவன் என்ன சொல்றான்னா, இங்க பாரு, உனக்கு என்ன பார்த்ததுமே பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும், ஆனா ஹீரோ இறந்து போயிட்டான், ஸோ இதை யாராலையுமே மாற்ற முடியாது அப்படின்னு இவனும் ஃபீல் பண்ணி பேச ஹீரோயினுக்கு இதை கேட்டதுமே கஷ்டமாயிடுது. ரொம்பவே ஃபீல் பண்ணி அவன் மேல சாஞ்சு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இதெல்லாம் மாமாக்காரர் தூரமா கார்ல நின்று பார்த்துட்டு தான் இருக்கிறாரு. ஸோ இதை பார்த்து ஒரு சைடில் சந்தோஷப்பட்டாலும் இன்னொரு சைடு வந்து இந்த ஃப்ரெண்டுக்காரன் தவறான வழியில போயிட்டான் அப்படின்னு சொல்லி பயங்கர கோவப்படுறாரு. அதே டைம்ல இந்த சைடு நம்ம வில்லனை காமிச்சா அவனை வந்து இந்த மேனேஜ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல போட்டிருப்பாங்க இல்லையா, ஸோ அதுல அவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னா எல்லாரையும் பிடிச்சி வேலை வாங்கிட்டு இருக்கிறான். எல்லாரையுமே முட்டி போட சொல்லி கையை தூக்க வச்சு என்னையே வேலை வாங்க பாக்குறீங்களா, நான் யாரு தெரியுமா அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரையா பிடிச்சி கத்திட்டு இருக்கிறான். அப்ப அந்த சைடு இந்த சேர்மனை காமிக்கிறாங்க. அவரு நம்ம மேனேஜர் கிட்ட என்ன பேசிட்டு இருக்கிறாருன்னா, இந்த மாதிரி என்னுடைய பையன் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு போனதுக்கு அப்புறமும் ஒழுங்கா இருக்க மாட்டேக்கானா, ஸோ அவனை ஒரு நல்ல மனிதனா மாத்தணும், ஸோ அவனை நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, ஆனா அவன் ஒரு நல்ல ஒரு எம்ப்ளாயியா அவன் என் முன்னாடி வந்து நிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா நம்ம மேனேஜர் வில்லனை போய் மீட் பண்ணி உங்களை இந்த மேனேஜ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்தும் டிமோட் பண்ணிட்டாங்க, ஸோ இனிமேல் நீங்க சாதாரண எம்ப்ளாயி தான், ஸோ நீங்க சொன்ன வேலையை செய்யணும், வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போவ அவனுக்கு செம்ம டென்ஷன் ஆகுது. ஏன்னா அவனை பொறுத்த வரைக்கும் அப்பா கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு தானே இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறான். அதனால இந்த மேனேஜர் என்ன சொன்னாலும் கேட்டு தான் ஆகணும். ஸோ மேனேஜர் அந்த ஸ்டோரேஜ் டிபார்ட்மெண்ட்டுக்கு கூட்டிட்டு வந்து ஸோ இந்த இடத்தெல்லாம் நீங்க க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு பேச இந்த வில்லனுக்கு பயங்கர கோவம் வருது. எவ்வளவு தைரியம் இருந்தா என்னை பத்தி பேசுறான் அப்படின்ற மாதிரி கோவப்பட்டாலும் இன்னொரு சைடு அமைதியாக்கி அவர் சொன்னதெல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறான். அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஃப்ரெண்டுக்காரனை காமிச்சா அவனை மீட் பண்ண மாமாக்காரர் வந்துட்டு இருக்கிறாரு. ஏன்னா அந்த ப்ளூ பிரிண்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து டீகோட் பண்ணி ஈக்குவேஷனை ரெடி பண்ணிட்டாங்க போல. அதை பார்த்த மாமாக்காரருக்கு ரொம்பவே சந்தோஷம். கடைசியா நம்ம சாதிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்ல அந்த ஃப்ரெண்டுக்காரனும் அதை அவர்கிட்ட கொடுத்ததும், சரி நீங்க இன்னொரு கம்பெனி ஓப்பன் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்கும்போது, நான் அதை ஓப்பன் பண்ணிட்டேன், அதோடைய பேர்ல நான் இந்த வேக்சின்கான பேட்டர்ன் வந்து வாங்கிடுவேன் அப்படின்னதும், சரி ஓகே அப்படின்னா என்ன பார்ட்னரா எப்போ நீங்க சைன் பண்ண போறீங்க அப்படின்னதும், அதுவா கவலைப்படாத, இன்னும் கொஞ்ச நாள்ல உங்க கம்பெனில ஷேர் ஹோல்டர்ஸ் மீட்டிங் நடக்குல்ல, அங்க வச்சுதான் இதெல்லாம் பண்ண போறேன், ஸோ ரெடியா இருந்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்ல அவனை பாத்தீங்கன்னா இவரை நம்பி போறான். அவன் போனதுக்கு அப்புறம் நீ ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்ட, நீ என்னை எதிர்த்திருக்க கூடாது அப்படின்ற மாதிரி நினைச்சு வில்லத்தனமா சிரிக்கிறாரு. ஸோ அதே டைம்ல இந்த சைடு நம்ம வில்லன் பயபுள்ளைய காமிச்சா அவன் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இடமா கிளீன் பண்ணிட்டு இருக்கிறான். ஸோ அதுலயே நம்ம மேனேஜர் ஹாயா உட்காந்து அங்க தூங்கிட்டு இருப்பாரு. அதை பார்த்ததுமே செம கோபமாகறான். எவ்வளவு தைரியம் இருந்தா என்ன வேலை பார்க்க வைப்ப அப்படின்னு அவர்கிட்ட போய் திட்ட போக அவர் டக்குன்னு கண் முழிச்சிடுறாரு. என்னடா பண்றன்ற மாதிரி கேட்கும்போது, ஒன்றும் இல்லை, எங்க தூசியா இருந்துச்சுல்ல அதான் துடைக்க வந்தேன்ற மாதிரி சமாளிக்க உடனே இந்த மேனேஜரும் பாத்தீங்கன்னா அதை போய் செக் பண்ணி பாக்குறாரு. இன்னும் கொஞ்சம் தூசியா தான் இருக்கும். உடனே மறுபடியும் இதை கிளீன் பண்ணு அப்படின்ற மாதிரி ஆர்டர் கொடுக்க இந்த வில்லனுக்கு வந்து செம கடுப்பாகுது. எனக்கும் ஒரு காலம் வரும்டா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது டக்குன்னு அவனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. யாருன்னா மாமாக்காரர் தான். இந்த மாதிரி உன்னை நான் மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்ல இவனுக்கு சந்தோஷமாயிடுது. அந்த ப்ளூ பிரிண்ட்டை தான் என்கிட்ட கொடுக்க போறான்ற மாதிரி எனக்கு தெரிய வந்துருது. அதே மாதிரி ஒரு இடத்துல போய் மீட் பண்றாங்க. ஸோ அதுல என்ன இருக்குன்னா அந்த ப்ளூ பிரிண்ட்டுக்கான கான்ட்ராக்ட் இருக்குது இல்லையா, ஸோ கூட சேர்த்துக்கிறது இந்த ஃப்ரெண்டுக்காரன்ற மாதிரி நம்ம நினைச்சிட்டு இருக்கும்போது இந்த வில்லனை வந்து சேர்க்கறதுக்கான கான்ட்ராக்ட் இது, நான் இதை எதிர்பார்த்தேன், எல்லாமே என்னுடைய அந்த அரசியல்வாதியால தானே அப்படின்னும் போது நம்ம மாமாக்காரர் என்ன சொல்றாருன்னா, இங்க பாரு உன்னை எனக்கு சுத்தமா பிடிக்கல தான், இருந்தாலும் வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷேர் ஹோல்டர் மீட்டிங்ல நான் உன்னை என் கூட சேர்த்துப்பேன், ரெடியா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து எந்திரிச்சு போக இந்த வில்லனுக்கு இங்க சந்தோஷம் தாங்க முடியல. உடனே கால் பண்ணி அவனுடைய அம்மா கிட்ட இதை பத்தி இன்ஃபார்ம் பண்றான். கட் பண்ணா அந்த சைடு ஃப்ரெண்டுக்காரன் இருக்கான்ல, அவன் என்ன பண்றான்னா சேர்மனை மீட் பண்ணி இந்த மாதிரி அந்த மாமாக்காரர் வந்து அந்த வேக்சின்கான ப்ளூ பிரிண்டை கண்டுபிடிச்சு அதை டீகோட் பண்ணி அதோடைய பேட்டர்னை வாங்கிட்டாரு. ஸோ அவரு என் கூட டைப் பண்றதா சொல்லியிருக்கிறாரு அப்படின்னும் போது எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அப்போ ஃப்ரெண்டுக்காரன் என்ன சொல்றான்னா, ஸோ நமக்கு நம்மளுடைய கம்பெனியோடைய ஃபியூச்சர் தான் முக்கியம், அதனால அந்த மாமாக்காரர் எப்படிப்பட்டவரோ அதெல்லாம் நமக்கு தேவையில்லை, ஆனா அவர் கூட நான் ஜாயின் பண்ணதுனால நமக்கு தான் நிறைய ப்ராஃபிட் அப்படின்னு சொல்ல இந்த சேர்மனும் பாத்தீங்கன்னா உனக்கு நல்லா தெரியுமா அவன் உன்னை கூட சேர்த்துப்பான்ற மாதிரி அப்படின்னதும், எனக்கு தெரியும் அவர் கண்டிப்பா என்ன சேர்த்துப்பாருன்ற மாதிரி சொல்லிட்டு இந்த ஃப்ரெண்டுக்காரன் அங்கிருந்து கிளம்பிட என்னமோ நம்ம கம்பெனிக்கு பெருமை சேர்த்தா சந்தோஷம் தான்ற மாதிரி இந்த சேர்மன் வந்து சந்தோஷப்பட்டுட்டு என்னுடைய இன்னொரு பையன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான், அவன் நல்லா பண்ணிட்டு இருக்கிறானா அப்படின்னும் போது நம்ம மேனேஜர் என்ன சொல்றாருன்னா, நல்லா பண்றான், அவனை இப்போ நம்ம டிமோட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்ல, ஏன் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி அவர் சாக்காயி கேட்கிறாரு. உடனே இந்த மேனேஜரும் சாக்காயிக்கிட்டு நீங்க தானே பண்ண சொன்னீங்க, மறந்துட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க இந்த சேர்மனும் ஓ ஆமா இல்ல நான் அதை மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து எந்திரிச்சு போயிடுறாரு. ஆனால் அந்த மேனேஜருக்கு இப்போ இதை ஏற்றுக்கவே முடியல. என்னடா இது, நம்ம இவர்கிட்ட இதை பற்றி நிறைய வாட்டி பேசியிருக்கோம், ஆனால் இதெல்லாம் மறந்து போறாரு, இவருக்கு ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை இருக்குன்ற மாதிரி மட்டும் புரிஞ்சுக்கிறான். ஸோ கட் பண்ணா இப்போ அடுத்த நாள் ஆகுது. அந்த ஷேர் ஹோல்டர் மீட்டிங் வருது. ஸோ அந்த மீட்டிங்க்கு இந்த அரசியல்வாதியும் வந்திருக்கிறாரு. ஸோ அரசியல்வாதியை பார்த்து அந்த சேர்மனும் என்ன இந்த பக்கம்லாம் அப்படின்னு கேட்கும்போது அந்த இடத்துக்கு ஒய்ஃப் வராங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்னுடைய ஷேர்ஸை நான் என்னுடைய அண்ணன் கிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓ இப்போ ரெண்டு பேரும் டீம் போட்டீங்களா, சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா பாத்தீங்கன்னா உள்ள போயிட்டாரு. உள்ள வந்ததுக்கு அப்புறமா அந்த ஃப்ரெண்டுக்காரங்கிட்ட அந்த மாமாக்காரர் ஒன்னை தானே கூட சேர்த்துப்பாரு அப்படின்ற மாதிரி கேட்க அந்த ஃப்ரெண்டுக்காரனும் அவர் என்னதான் கூட சேர்த்துப்பாரு, கவலைப்படாதீங்கன்ற மாதிரி சொல்லிட்டான். அதனால நம்ம சேர்மன் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. இந்த மாதிரி புது கம்பெனி கூட நம்ம டைப் பண்ண போறோம், ஸோ அவங்க வந்து நம்ம கான்ட்ராக்டை வந்து சைன் பண்ண போறாங்க அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது கரெக்டா மாமாக்காரர் உள்ள வராரு. ஸோ உள்ள வந்து அவர் என்ன பேச ஆரம்பிக்கிறாருன்னா, நாங்க கஷ்டப்பட்டு இந்த வேக்சினை வந்து கண்டுபிடிச்சிட்டோம், ஸோ அதுக்கான பேட்டர்னையும் நான் ஒரு கம்பெனி வச்சு அதை வாங்கிட்டேன், ஸோ அதை வந்து உங்க கம்பெனி கூட நான் டைப் பண்ண விரும்புறேன், ஏன்னா உங்க கம்பெனியில ஒருத்தர் எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணாரு, அது வேற யாரும் கிடையாது, இந்த வில்லன் பயபுள்ள தான் அப்படின்னு சொல்ல இந்த ஃப்ரெண்டுக்காரனுடைய முகமே மாறிடுது. ஏன்னா அவன் தானே இவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருப்பான், இப்போ கடைசி நேரத்தில் வில்லன் பயபுள்ள சொன்னதுனால இவன் அப்படியே ஷாக் ஆகுறான். அதே சமயத்தில் வில்லனு பார்த்தீங்கன்னா சந்தோஷமா வந்து கான்ட்ராக்டை சைன் பண்ண போக இங்க இதெல்லாம் கேட்ட நம்ம சேர்மனும் பார்த்தீங்கன்னா அப்படியே மயங்கி விழுந்துட்டாரு. அவ்வளோதான். இப்போ அடுத்தது அப்படியே ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போறாங்க. ஹாஸ்பிட்டல் வெளியே நம்ம ஃப்ரெண்டுக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க வச்சு இந்த வில்லன் வந்து நம்ம ஃப்ரெண்டுக்காரனை பயங்கரமா அசிங்கப்படுத்துறான். என்னடா அப்பா மேல கேர் இருக்கிற மாதிரி நடிக்கிறியா, உன்னை என்ன பண்றேன் பாரு அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு ஒய்ஃபும் வராங்க. அவங்களுக்கு தான் சும்மாவே இந்த வில்லன் பயபுள்ளைய பிடிக்காது இல்ல, அதனால இவனை இங்கிருந்து வெளியில போக சொல்லுங்க, இல்லைன்னா அவ்வளவுதான், ஏன்னா அந்த சேர்மன் வந்து சரியாகிற வரை நான் தான் முடிவு எடுப்பேன், ஏன்னா நான் தானே அவருடைய ஒய்ஃப் அப்படின்னு சொல்லி இவங்க இப்ப பவரை கையில எடுத்துக்கிறாங்க. அதனால அந்த ஃப்ரெண்டுக்காரனை அந்த இடத்துல இருந்து அடிச்சு பத்திட்டாங்க. ஸோ அவன் பாத்தீங்கன்னா தனியா வந்து ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு அவனும் அவனுடைய அப்பாவும் பேசினதை நினைச்சு பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறான். அதே டைம்ல இந்த ஒய்ஃபுக்கு பாத்தீங்கன்னா இந்த பவர் மேல ஆசை வந்துருச்சு போல. அதனால அவளுடைய போஸ்டரை பார்த்து வில்லத்தனமா சந்தோஷப்பட்டுக்கிட்டு அப்படியே அவளுடைய ஆஃபீஸ்க்குள்ள போனா எல்லாருமே தலை வணங்குறாங்க இல்லையா, அதெல்லாம் பார்த்து அவளுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது. அதுக்கப்புறம் அவனுடைய பையனை மீட் பண்ணி, இங்க பாரு நமக்கு இன்னும் கொஞ்சம் டைம் தான் இருக்குது, அதுக்குள்ள உனக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணு, சீக்கிரமா எல்லாத்தையுமே நம்ம கைக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு பேசிட்டு இருக்க அவனுக்கு ஃபர்ஸ்ட் இந்த மேனேஜர் மேல தானே கோவம் இருக்கும். அதனால அடுத்த மீட்டிங்லயே அந்த மேனேஜரை எல்லாரும் முன்னாடியும் நீங்க வந்து நம்ம கம்பெனியோடைய பணத்தை அதிகமாக யூஸ் பண்ணிருக்கீங்க, அதுக்கான எவிடன்ஸ் இதுன்னு சொல்லிட்டு ஒரு ஃபைலை கொடுக்க அதை பார்த்தா அவரு இல்ல இதை வந்து தப்பா யாரோ ரெடி பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்ல, தப்புலாம் ஒன்றும் கிடையாது, நீங்க அதிக காசை வந்து யூஸ் பண்ணிருக்கீங்க, அதனால வேலையை விட்டு உங்களை தூக்கியாச்சு அப்படின்னு சொல்ல அவ்வளோதான். அந்த மேனேஜர் வந்து பயங்கர சோகமாயிடுறாரு. ஸோ பெட்டியெல்லாம் தூக்கிட்டே கண் கலங்கிக்கிட்டே நடந்து போறாரு. நான் இந்த கம்பெனிக்காக என்னுடைய உயிரை கொடுத்து உழைச்சேன், ஆனா கடைசியில் எனக்கு கிடைச்சது இதுதானா, நான் கண்டிப்பா உன்னை சும்மா விட மாட்டேன்டா வில்லன் பயப்புள்ளையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவப்படுறாரு. அதே டைம்ல இந்த சைடு நம்ம தலைவரை காமிக்கிறாங்க. அவர் நம்ம ஹீரோவை பார்த்தீங்கன்னா சைனாக்கு தூக்கிட்டு வந்திருப்பாரு. அங்க வச்சு நிறைய ட்ரீட்மெண்ட் வந்து பண்ணிட்டு இருப்பாங்க நம்ம ஹீரோ கண்முழிக்கிறதுக்காக. ஏன்னா டைமும் போயிட்டு இருக்குது, நாட்களும் ஓடிட்டு இருக்குது, நம்ம ஹீரோ இன்னுமே கண்முழிக்கல.
ஸோ இந்த புது பொண்ணு தான் நம்ம ஹீரோவை நல்லா பார்த்துக்கிறா. அதே டைமில் இந்த தலைவரும் நம்ம ஹீரோவை அப்பப்போ பார்த்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. ஸோ அதே டைமில் இந்த சைடு நம்ம ஃப்ரெண்டுக்காரனை காமிச்சா அவன் தனியாக உட்காந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்கிறான். அந்த டைமில் நம்ம மாமாக்காரர் அந்த இடத்துக்கு வராரு. ஸோ அந்த இடத்துக்கு வந்து நம்ம ஃப்ரெண்டுக்காரங்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. என்னப்பா தம்பி, உன் மலையிலே மண்ணள்ளி போட்டதுக்கு நீ தான் காரணம், உனக்கு இந்த லவ் அது இதெல்லாம் செட் ஆகாது, நம்ம கூட இருந்தா காசு அதுக்கப்புறம் பவர் இது மட்டும் தான் மைண்டில் இருக்கணும், நீ தேவையில்லாமல் நிறைய இது பண்ணிட்ட, நீ எப்போ அதெல்லாம் விட்டுட்டு வரியோ அப்போ தான் உன்னை கூட சேர்த்துப்பேன். ஸோ இப்படி நான் அந்த வில்லனை என் கூட சேர்த்ததுல உனக்கு என் மேலே கோவமா அப்படின்னும் போது, இல்லை நான் கோவப்படலை அப்படின்னு ஃப்ரெண்டுக்காரன் சொல்லும்போது, இங்கே பாரு எனக்கு அந்த வில்லனை சுத்தமாக பிடிக்காது தான், இருந்தாலும் வேற வழி தெரியல, நீ வந்து ரொம்பவே மோசமாயிட்டல, அதனால தான் அவனை கூட சேர்த்துக்க வேண்டியதாக போயிடுச்சு. ஸோ இப்பவும் முடிஞ்சு போகல, 1 இயர்ல அவனுடைய கான்ட்ராக்ட் வந்து முடிஞ்சு போகும், அதுக்கப்புறம் உன்னை நான் என் கூட சேர்த்துக்கிறேன், ஆனால் நீ அதுக்கு எல்லாத்தையுமே தூக்கி போட்டு வரணும் அப்படின்னும் போது இந்த ஃப்ரெண்டுக்காரன் அப்படியே முழிச்சிட்டு இருக்கிறான். அப்படியே சீனும் கட் ஆகுது. உடனே என்ன பண்றான்னா ஹீரோயினை மீட் பண்றதுக்காக போறான். ஹீரோயின் இன்னுமே என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இந்த ரோட்ல எல்லாம் நடந்து போயிட்டு இருக்கிறவங்களுக்கு நம்ம ஹீரோடைய போஸ்டரை கொடுத்து இவனை எங்கேயாவது பார்த்தா என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு நோட்டீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னுமே நம்ம ஹீரோ வருவான்ற மாதிரி நம்பிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த ஃப்ரெண்டுக்காரன் இதெல்லாம் வந்து பார்த்துட்டு ஹீரோயின் கிட்ட பேசலாம்னு வரான். ஆனா ஹீரோயின் பாத்தீங்கன்னா என் வழியில குறுக்க வராதுன்னு சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு சொல்லும்போது, ஆமா நான் உன் வழியில குறுக்க வர மாட்டேன்னு சொல்றதுக்காக தான் இப்போ வந்தேன், ஸோ நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டான். இப்போ அடுத்த நாள் ஆகுது. நம்ம மாமாக்காரர் வந்து போனே பார்த்துட்டு இருக்கிறாரு. இந்த ஃப்ரெண்டுக்காரன் எப்போ கால் பண்ணுவான்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கிறாரு. அப்போ பாடி கார்டு வந்து இன்னுமே நீங்க ஃப்ரெண்டுக்காரனை நம்புறீங்களா அப்படின்னு கேட்கும்போது, என்ன பண்றது, இந்த வில்லன் பயபுள்ளைய மட்டும் நம்பவே முடியாது, அவன் கொடூரமான விஷம், அவனை நம்ம கூட வச்சிருக்கிறதுக்கு பதிலாக இவனை நம்ம வச்சுக்கலாம், ஏன்னா இவனை நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போதே டக்குன்னு ஃப்ரெண்டுக்காரன் கால் பண்ணி உங்களை நான் மீட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ரகசியமா ஒரு இடத்துல வந்து மீட் பண்றாங்க. ஸோ அதுலயும் ஃப்ரெண்டுக்காரன் என்ன கேட்கறான்னா, இந்த மாதிரி ஒரு வருஷத்துல உங்களுக்கு வில்லனுடைய கான்ட்ராக்ட் முடியுதுன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கப்புறம் எனக்கு கான்ட்ராக்ட் போட்டீங்கன்னா எத்தனை வருஷம் போடுவீங்கன்னு கேட்கும்போது நான் ஒரு 3 வருஷம் போடுவேன், 3 வருஷத்துல நீ மறுபடியும் வைஸ் சேர்மனா மாறிடலாம் அப்படின்னதும், இல்லை எனக்கு 3 வருஷம் பத்தாது, என்னை 10 வருஷம் போடுங்க, அப்பதான் நான் மறுபடியும் உங்க கூட ஒர்க் பண்ணுவேன், அப்படி இல்லைன்னா நான் யுனைடெட் ஸ்டேட்ஸ்க்கே போயிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். இப்போ கட் பண்ணா நாட்களும் போகுது. நம்ம ஹீரோவும் கண்மொழிக்கல. அதே டைம்ல நம்ம ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா அந்த மாமாக்காரரை பழி வாங்குறதுக்காக லா வந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதனாலே நம்ம லாயர் ஃப்ரெண்டும் பார்த்தீங்கன்னா நிறைய புக்கை வந்து எடுத்து கொடுக்குறாரு. அதே டைம்ல இந்த சைடு நம்ம தலைவருடைய வீட்டுக்கு வெளியில பார்த்தீங்கன்னா தலைவரும் புது பொண்ணு பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ புது பொண்ணு என்ன கேட்கறானா, இப்போ ஹீரோ கண்முழிச்சா நீங்க அவனுக்கு ஆஃபர் கொடுத்த மாதிரி அவனை ரைட் ஹேண்ட் மேனா ஏத்துப்பீங்களா அப்படின்னும் போது, நான் ஏத்துக்க மாட்டேன், ஏன்னா நான் இருக்கிறது கொஞ்ச நாள் தான், அதனால அவனை அடுத்த இந்த ஆர்கனைசேஷனுடைய தலைவனா மாத்த போறேன், என்னுடைய பொசிஷனுக்கு ஹீரோவா மாத்த போறேன், ஏன்னா அவன் தான் இதுக்கு கரெக்டான ஆளு அப்படின்னு சொல்ல நம்ம புது பொண்ணே ஷாக் ஆகிட்டுறாங்க. ஏன்னா இந்த பொசிஷன் வந்து ரொம்பவே பெரிய பொசிஷன் இல்லையா, அதனால அப்படியே ஷாக்காக இப்போ அப்படியே நம்ம ஹீரோ காமிச்சா அவன் இன்னும் கண் முழிக்கல, இன்னுமே கோமாலா தான் இருக்கிறான். அப்படியே சீனை கட் பண்ணிட்டு ஒரு வருஷத்துக்கு அப்புறம்ன்ற மாதிரி காமிக்கிறாங்க. இப்போ அடுத்தது ஃப்ரெண்டுக்காரனை தான் காமிக்கிறாங்க.
அவன் ஏதோ ஒரு மீட்டிங்க்கு டிப்டாப்பாக ரெடி ஆகிட்டு இருக்கும்போது அவனுடைய அல்லக்கை வந்து புது சிஇஓவே வாங்க போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல இப்போ தான் புரியுது இவன் அந்த டோடோ கம்பெனிக்கு புது சிஇஓவா மாறிட்டான் போல. ஸோ எல்லார் முன்னாடியும் பேச ஆரம்பிக்கிறான். இந்த மாதிரி இனிமேல் நம்ம கம்பெனி புது வளர்ச்சி அடைய போகுது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்க இந்த சைடு நம்ம ஹீரோயினை காமிச்சா அவளை பார்த்தீங்கன்னா படிச்சு பயங்கரமான லாயரா மாறிட்டா போல. ஸோ அவளுக்குன்னு ஒரு ஆஃபீஸை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இப்போ மட்டும் ஹீரோ என் கூட இருந்திருந்தா ரொம்பவே சந்தோஷப்பட்டிருப்பான் அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போது டக்குன்னு ஹீரோ காட்டுறாங்க. அவன் இன்னுமே கோமால தான் இருக்கிறான். அப்போ புது பொண்ணு வந்து நம்ம ஹீரோ நல்லா கவனிச்சுட்டு சரி இவன் எப்போ கண் முழிப்பானோ அப்படின்னு சோகமா எந்திரிச்சு போகும்போது நீ அந்த கேட்டன்ஸை கொஞ்சம் க்ளோஸ் பண்ண, ஏன்னா என்னுடைய கண்ணு கூசுது அப்படின்னும் போது புது பொண்ணு அப்படியே சாக்காகி திரும்ப நம்ம ஹீரோ அப்படியே மெல்ல கண்ணை முழிக்கிறான். அதோட இந்த பார்ட்டையும் முடிக்கிறாங்க. ஸோ செமையா இருந்துச்சு இல்ல. இதுக்கப்புறம் இப்போ நம்ம ஹீரோடைய ரிவெஞ்ச் வந்து மறுபடியும் ஸ்டார்ட் ஆக போகுதுன்ற மாதிரி நம்பலாம். ஸோ ஹீரோ அடுத்தது என்ன பண்ணா, இந்த ஃப்ரெண்டுக்காரனுக்கு என்னாச்சு, ஒரு வருஷத்துல மாமாக்காரர் என்ன ஆனாரு அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த பாட்டில் பார்க்கலாம். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. சேஃபா இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.